ஸ்டூடெண்ட்ஸ்னால சொல்றேன், மொபைல் ஃபாரன்சிக்ஸ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இந்தியாவுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி ஸ்டடீஸ்ல அவங்க தான் நம்பர் ஒன்ல இருக்காங்க. நீங்கெல்லாம் இந்த யூனிவர்சிட்டி தான் இருக்கு குஜராத்ல, ஃபாரன்சிக்ஸ், நேஷனல் ஃபாரன்சிக்ஸ் யூனிவர்சிட்டிஸ். மேபி இன்னும் ஒரு காலத்துல நம்ம ஏரியாவெல்லாம் அதுக்கு பிரான்ச்சஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் ஆன்லைன் கோர்சஸ்லாம் இருக்கு. 2 months course இருக்கு, 1 month course இருக்கு. ஆன்லைன் ஸ்டடீஸே நீங்க பண்ணிடலாம். இன்னைக்கு அந்த யூனிவர்சிட்டியில மட்டும் 20 நாள் ஸ்டடீஸ்ல அப்படின்னா நீங்க அந்த வாய்ப்பையும் நீங்க பயன்படுத்திக்கணும். ஸோ அப்போ 2012 போக்சோ வழக்குகள் வந்ததுன்னா எப்படி கவர்மெண்ட் சட்டத்தை இருந்து எப்படி மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த மொபைல் போனை மேக்சிமம் இந்த டார்க் சைட் அப்படின்றதுல இந்த டார் அப்படின்ற இ காமர்ஸ் நம்மளை பயன்படுத்தி அவங்க வியாபாரம் செய்யாத அளவுக்கு நாம இந்த மொபைல் போனையும் சோசியல் மீடியாவையும் பயன்படுத்தினா, ஜப்பான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, ஜெர்மனி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க சைபர் ஃபாஸ்டிங். இந்தியாவில் 4 கம்பெனிஸ் சைபர் ஃபாஸ்டிங்காக அப்ரூவலுக்காக வெயிட்டிங். என்ன சார் ஃபாஸ்டிங்? 2 நாளைக்கு சொல்லக்கூடிய கிரிமினல் பசார் அப்படின்ற விஷயத்துக்குள்ள நாம என்ட்ராக கூடாது. அப்படி என்ட்ராயிட்டா எங்க சார் கம்ப்ளைண்ட் பண்ணணும்? எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்? ஒரு இப்ப டெய்லி உங்களுடைய மொபைல் போன்ல ஒரு கால் வருதா, உங்களுக்கு நீங்கள் சைபர் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தால் என்ன நம்பருக்கு கால் பண்ண சொல்றாங்க? என்ன நம்பருக்கு கால் பண்ண சொல்றாங்க சார்? 1930. இது சைபர் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டால் 1930க்கு இமீடியட்டா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான தாக்குதலாக இருந்தாலும் சரி, மன ரீதியான தாக்குதலாக இருந்தாலும் சரி, இப்ப நம்ம இந்திய தமிழ்நாடு கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க மாதிரி பின்தொடர்தலும் கண்காணித்தல் செய்தாலும் சரி, இது மாதிரி எனக்கு ஒரு டார்ச்சர் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த 1930 உங்களை நிச்சயம் காக்கும். இப்போ ஒரு புது திட்டம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்களே, ஏதோ அக்கான்னு சொல்லுவாங்க, அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ண சொல்றாங்களே, காவல் அக்கா அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன்ஸை வச்சுக்கணுமா வச்சுக்கணும்னு சொல்லி அவேர்னஸ் பண்றாங்களா? உங்களுடைய மொபைல்ல இதெல்லாம் வச்சுக்கிட்டா என்ன ரீசன் அப்படின்னா, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகளோட கவுண்ட் இந்த மாதிரியான விஷயங்களால குறையக்கூடாது. என் குழந்தை பாதிக்கப்பட்டுரும், நான் பள்ளிக்கூடம் அனுப்ப மாட்டேன், இது காலேஜஸ்க்கு அனுப்ப மாட்டேன், ஹையர் ஸ்டடீஸ்க்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்ற விஷயம். சட்ட தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பண்ணணும். இந்த நிகழ்ச்சிக்கான நோக்கம் இதுதான், இதனோட அப்ஜெக்டிவ் இதுதான் அப்படின்னு சொல்லி நாங்கள் காலேஜுக்கு லெட்டர்லாம் அனுப்புவோம். ஸோ இந்த மாதிரி சீஃப் கெஸ்ட் யாராவது கலெக்டர்லாம் வரப்ப அவங்க வந்து அன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் கிளாஸ் ஃப்ரீயாக இருக்கோ, இல்லை வந்து கலெக்டர் வராரு ஹாலை சும்மா வச்சிருக்க கூடாதுன்னு ஸ்டூடெண்ட்ஸை ஜென்ரலாக கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருவாங்க. ஸோ அதனால தான் நான் செக் பண்ணேன். ஸோ கரெக்டான ஆடியன்ஸை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. அதுக்காக காலேஜ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, கேட்க மாட்டீங்க. அறிவுரை யாருமே கேட்க மாட்டாங்க. இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக இது இருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லுவேன். இப்போ வந்து சார் நிறைய சொன்னார், மேடம் சொன்னாங்க, பிரின்சிபல்லாம் சொல்லுவாங்க. இந்த அறிவுரையை இந்த காதில் வாங்கி இந்த காதில் எவ்வளோ நேரத்தில் விடுவீங்க? ஒரு அறிவுரையை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? யார் இன்ஜினியரிங்ல பிசிக்ஸ்லாம் படிச்சிருப்பீங்களா? ஒரு டிஃபைன் பண்ணி சொல்லுங்க. It is greater than light speed or greater than sound speed or it is greater than the speed of escape velocity. வில்வித்தையில ரொம்ப சிறந்த ஒரு ஆள். அவன் அம்பை எடுத்து எந்த இலக்கை குறிபார்க்கின்றாரோ அதை எய்து அந்த குறியை வீழ்த்துவார். இதுதான் ராமனுடைய வில்லினுடைய ஆள். வந்து போர் நியதிகளின்படி சரியானது இல்லை. அப்ப வந்து அவனுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கு, இந்த அம்பை எடுத்து எப்படி தாடகை மேலே எய்கிறது. அப்ப வந்து வசிஷ்டர் வந்து சொல்றாரு, இல்ல அரக்கி தான், அதனால அவங்க பெண் அப்படின்ற இலக்கணத்துக்குள்ள வரமாட்டாங்க, அதனால வதம் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ராமர் வந்து ரொம்ப கோபம் வேற. அறத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அரக்கியை கொல்ல வேண்டும், அந்த கோபம் இருக்கிறது. அப்ப ராமர் வந்து வீட்டில் இல்ல டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அம்பை எடுத்து பொசிஷன் எடுக்கிறார். எடுக்கிறப்ப அவர் ரெண்டு ஸ்பீடை டிஃபைன் பண்ணணும். எந்த ஸ்பீடு? எந்த வேகத்துல அம்பு போச்சு, எந்த வேகத்துல தாடகையினுடைய மார்பில் குத்தி முதுகின் வழியாக வெளியேறியது. இந்த ரெண்டு ஸ்பீடை டிஃபைன் பண்றதுக்கு அவர் நிறைய சொல்லி பார்க்கிறார். அதுல எப்படி சொல்றாரு, அவருடைய அம்பினுடைய வேகம் எப்படி இருந்துச்சா, நம்ம வந்து ரொம்ப கோபத்துல இருக்கிறப்ப யாரையாவது அறியாம திட்டிடுவோம்ல, ரொம்ப அவர் திட்டணும்னு நினைக்க மாட்டோம், ஆனா ரொம்ப கோபமா இருப்போம், அவர் ஏதோ டக்குன்னு ஒண்ணு திட்டிடுவோம். ஆனா என்ன சொல்லுவோம், சாரி நான் வந்து தெரியாம திட்டினேன், என்ன அறியாம அந்த வார்த்தை வந்துருச்சு. அது எப்படி ஒருத்தர் அறியாம அவருடைய வார்த்தை வந்துருமா? எவ்வளவு ஸ்பீடா பேசினாலும் என்னுடைய கண்ட்ரோல்ல தானே அந்த வார்த்தை இருக்கும். அப்ப நம்மை அறியாமல் ஒருவருடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வெளிப்படுகிறது என்றால் எத்தகையது அப்படின்னு சொல்றார். எந்த வேகத்துக்கு? வில்லிலிருந்து அம்பு புறப்பட்ட வேகம் ஒருத்தர் கோபத்துல இருக்கிறப்ப அவருடைய வாயிலிருந்து தவறி விழக்கூடிய ஒரு வார்த்தையினுடைய வேகத்திற்கு ஒப்பானது. இன்னொரு வேகத்தை சொல்லணும், அது எந்த வேகமா? தாடகையினுடைய மார்பில் அந்த அம்பு குத்தி முதுகின் வழியாக வெளியேறக்கூடிய வேகம் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறார் கம்பர். அது பயங்கர ஸ்பீடு. ஏன்னா வில்வித்தையில வந்து ஒரு வில்ல உடை குன்றி நெஞ்சில் தங்காது அப்புறம் கலன்று கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே அப்படின்னு ஒரு பாட்டுல எழுதுவார். சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம். சரம்னா வில்லு.
ஒரு கோபத்துல வரக்கூடிய சொல் எந்த வேகத்துல வெளியேறுமோ அந்த வேகத்துல இந்த வில்லிலிருந்து அம்பு போச்சு. சொல் ஒக்கும் கடிய வேக சுடுசரம் அல் ஒக்கும் நிறத்தினால் மேல் விடுதல். அல்னா இரவு, கருப்பு நிறம். அந்த கருப்பு நிறம் இருக்கக்கூடிய ஒரு அரக்கியின் மீது, தாடகையின் மீது விடக்கூடிய அம்பு. அல் ஒக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் கல் ஒக்கும் வைரக்குன்றின் நெஞ்சில் தங்காது. ஒரு வைரக்கல் எவ்வளவு உறுதியாக இருக்குமோ அப்படிப்பட்ட உறுதியாக இருக்கக்கூடிய இந்த மார்புல கூட தொலைச்சு அப்படியே வெளியில போகுது. எப்படி? கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சென்ன பொருள் என போயின்றே. யாராவது யாருக்காவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா அதை அட்வைஸ் பண்றப்ப இந்த காதுல வாங்கி இந்த காதுல எவ்வளவு வேகத்துல விடுவாங்களோ அந்த வேகத்துல அந்த அம்பு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அறிவுரையை கேட்க மாட்டோம் அப்படின்றதுக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கம்பர் எழுதிய பாட்டு. அப்ப அந்த இதை படிச்சுட்டு இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டு நான் அட்வைஸ் பண்ண நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? கேட்க மாட்டீங்க. ஆனாலும் ஒன்று இருக்கு, காலங்காலமாக அட்வைஸ் சொல்லப்பட வேண்டும். காலங்காலமாக அட்வைஸ் சொல்லப்பட வேண்டும். அது கேட்குறாங்களா கேட்கலையா அப்படின்றத விட அட்லீஸ்ட் இப்படி ஒரு அட்வைஸ் இருக்கு அப்படின்றது எப்பயாவது அவங்களுக்கு பயன்படும் அப்படின்றதுக்காக இதுக்கு பேர் வந்து அட்வைஸ் இல்லை, நாலேஜ் டிரான்ஸ்ஃபர், எக்ஸ்பீரியன்ஸ் டிரான்ஸ்ஃபர். இந்த உலகமே குறிப்பா வந்து மனித குலத்துக்குன்னு ஒரு நிறைய துரத்தி வரக்கூடிய சிறுத்தையின் வேகத்தை விட அதிகமாக வேகத்தில் ஓடக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த ஜெனட்டிக் இது வந்து அவங்க இதுல வந்துடும். மனிதர்களுக்கு சில பண்புகள் வந்தாலும் சில பண்புகள் ஜெனட்டிக்ல வர்றதில்லை. இப்ப வந்து அப்பாவுக்கு நீந்த தெரியும், பையனுக்கு நீந்த தெரியுமா? தெரியாது. ஸோ எவ்வளவு ஸ்கில்ஸ் ஒருத்தவங்க டெவலப் பண்ணி வச்சாலும் அது ஹெரிடிட்ரியா அந்த ஸ்கில்ஸ் வர்றதில்லை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வர்றதில்லை. அதனால மனித குலம் தன் அனுபவத்தில் கண்டறிந்த உண்மைகளை, தன் இது நாள் வரை பெற்ற அறிவை அடுத்தடுத்த தலைமுறைக்கு தொடர்ச்சியாக தன்னுடைய அனுபவங்களை கடத்துவது என்பது மனித குலத்தினுடைய மிக மிக அடிப்படை கடமை. அதை வந்து நமக்கு ரொம்ப போர் அடிக்கும், நீ இப்படி இரு, நீ இப்படி இருக்காத அப்படின்னு நமக்கு சொல்றதுனால நம்முடைய சுதந்திரத்தை பாதிக்கிறது. அதனால நாம் விரும்புறது இல்லை. அது மட்டும் இல்லை, அதனால எல்லா அட்வைஸையும் நம்ம புறக்கணிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து காலேஜுக்கு முதல்ல வரையும் ஒரு 18 வயசுக்கு முன்னாடி நீங்க ஸ்கூல் படிச்சுட்டு வர வரையும் சட்டத்தின் பார்வையிலையும் சமூகத்தின் பார்வையிலையும் நீங்கள் ஒரு சிறுமி, ஒரு கேர்ள் சைல்டு. 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் நீங்க ஒரு மெச்சூர்ட் அடல்ட்டா வர்றப்ப நீங்க ஒரு இளம் பெண். இந்த ரெண்டுக்கும் வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. சட்டத்தின் பார்வையிலும் டிஃபரன்ஸ் இருக்கு, சமூகத்தின் பார்வையிலும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு 18 வயது ஆனவுடன் உங்களுக்கான யார் உங்களை ஆள வேண்டும் என்ற தலைவரை தேர்ந்தெடுப்பதற்குரிய ஓட்டு உரிமை நமக்கு வந்து விடுகிறது. யார் உங்களுக்கு துணைவராக வர வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையும் வந்து விடுகிறது.
அப்ப எப்போதும் உரிமை வருகின்ற போது நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு உரிமை நமக்கு கிடைக்கிறது என்றால் அதை ஒட்டி 100 பொறுப்புகளும் கடமைகளும் எப்போதும் நமக்கு கூட வந்துட்டே இருக்கும். ஒரு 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 அதிகாரம் வருது அல்லது ஒரு உரிமை வருது, ஒரு பொறுப்பு வருது அப்படின்னா அதை சுத்தி வந்து நிறைய நமக்கு கடமைகள் வரும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கூட வரும். அதை உங்களுக்கு சொல்றதுக்காகவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நீங்க குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இணையதளங்கள் மற்ற வாய்ப்புகள் குறித்தெல்லாம் நீங்கள் எவ்வளவு ஆழமாக தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், அதற்கு உங்களுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அதை பத்தி சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்லைன் வேர்ல்டுல ஒரு முக்கியமான ஒரு கோட் ஒன்று இருக்கு. When there is a free product available online, please remember you are the product. But when there is a free product available online, please remember you are the product. Your time is the product. இப்போ நீங்கள் வந்து ஒரு யூடியூப்ல வந்து ஒரு வீடியோ பார்க்குறீங்க, இன்ஸ்டால ஒரு ரீல் பார்க்குறீங்க, இல்லை ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டு அதை யூட்டிலைஸ் பண்ணுறோம். ரொம்ப ஃப்ரீயாக வருதுன்னு நம்ம நினைக்க வேண்டாம், அதுக்கு ஒரு காஸ்ட் இருக்கு. பொருளாதாரத்தினுடைய மிக மிக அடிப்படையான கொள்கையே இதுதான். த பேசிக் எக்கனாமிக்ஸ் தியரியோட பேசிக் பிரின்சிபல் ஒன்று இருக்கு, there is no free lunch in the world. அது லிட்ரேட்டா மொழிபெயர்த்தா வேற மாதிரி வரும். அது என்னென்ன பொருள்? There is no free lunch in the வேர்ல்டுனா உலகத்தில் எந்த ஒன்றும் இலவசம் அல்ல. இப்போ நம்ம காற்றை சுவாசிக்கிறோம், அது இலவசமா? இந்த காற்றை நம்ம மாசுபடுத்துறோம்னா நாளைக்கு காற்றுக்காக நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். இந்த காற்றுக்காக ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நிறைய நம்ம செலுத்தக்கூடிய வரி பணத்திலிருந்து டாக்ஸ்ல இருந்து நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அப்பையும் காற்று ஃப்ரீ கிடையாது. ஒன்று டைரக்ட் காஸ்ட் இருக்கும், இல்லைன்னா ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் இருக்கும். This opportunity cost is very very important. It is intangible. அது கண்ணுக்கு தெரியாது, அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டோம். ஸோ நீங்கள் எல்லோருமே புரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் எந்த ஒன்றை பண்ணினாலும் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. என்ன, நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நம்மளுடைய நேரத்தை வீணாக்குறோம் அப்படின்னா அதற்கென்று நாம் எதை சரியாக செய்திருப்போமோ, எதை அந்த 5 நிமிடத்தில் செய்து முடித்திருப்போமோ அந்த விலைதான் நாம் 5 நிமிடத்தை வீணாக்குவதற்கு தரக்கூடிய விலை. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் என்பது ஒவ்வொரு இதுலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஏன் வந்து இவ்வளோலாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு? நிறைய வரக்கூடிய கேசஸ், குறிப்பாக ஆன்லைன் ஃப்ராட்ஸ், ஆன்லைனில் வரக்கூடிய நிறைய சீட்டிங். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். கடந்த ஒரு மாதம், ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கலெக்டரா ஒரு விஷயத்தை வந்து எனக்கு ஒரு 2 முறை 3 முறை அதை நான் ஃபாலோ பண்ணால் அது முடிஞ்சிடும். யூஸ்வலாக டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒரு 2 அல்லது 3 முறை நான் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த இஷ்யூவை சார்ட் அவுட் பண்ணுறது. கடந்த ஒரு 2 மாதத்திற்கு முன்பாக ஒரு மாதம் முழுவதும் நான் தினமும் ஒரு முறை அல்லது 2 முறையாவது ஒரு இஷ்யூவை ஃபாலோ பண்ணி அதை முடித்தேன் அப்படின்னா இந்த ஒரே ஒரு விஷயம்தான். அது என்ன விஷயம்னா, நம்ம மாவட்டத்திலிருந்து ஒரு இன்ஜினியரிங் படித்த ஒரு பையன், அவரை வந்து ஒரு ஆன்லைன் ஜாப்க்காக வெளிநாட்டுக்கு ஒரு வேலைக்காக கூப்பிடுறாங்க. அவர் ஒரு இன்ஜினியரிங் படித்த பையன் ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னா அடிப்படையில் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், என்னென்னலாம் வேணும் அப்படின்னு நம்ம வந்து வெப்சைட்ல பார்த்தாலே தெரியும். அது குறித்து அவருக்கு ஒரு இக்னரன்ஸ், அறியாமை இருந்திருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு வாய்ப்பு வருது, யாரோ சொல்றாங்க, போயிட்டார். டூரிஸ்ட் விசால வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டார். அங்கே போனது அவருக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஏதோ ஒரு ஒர்க்குன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் அவர் போய் சேர்ந்த இடம் ஆன்லைன் ஃப்ராடு பண்ணக்கூடிய ஒரு குரூப்பு கிட்ட போய் he has to do some online fraud every day. Target fix பண்ணிடுவாங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு கால் பண்ணி ரேண்டமாக ஒரு ஆன்லைன் ஸ்கேமில் ஈடுபடணும். ஆஃப்டர் சம் டைம் அவரால் பண்ண முடியல, அவருடைய ஹெல்த் வீக் ஆயிடுச்சு. அவர் வந்து எத்திக்கலாகவும் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணி அவங்களுடைய பணத்தெல்லாம் ஆன்லைனில் திருடுறதுன்றது. ஸோ அவர் வந்து வீட்டில் சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் அவங்க ஃபோனெல்லாம் அங்கே வாங்கி வச்சுக்கிறாங்க. அவரால் ஃபர்தராக காண்டாக்ட் பண்ண முடியல. இங்கே இருக்க ஃபேமிலி வந்து ஒரே தான், அவங்களுடைய சிஸ்டர், பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அழுகுறாங்க. கடைசியில் பார்த்தா அவர் காண்டாக்ட் பண்ண முடியல. கடைசி எங்கேருந்து ஃபோன் வந்துச்சு, எந்த நம்பர், எந்த கண்ட்ரியில் இருந்தார், யார் அவங்க கூட இருந்தாங்க எல்லாம் பேசி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எம்பசிக்கு அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரியினுடைய இந்தியன் மிஷனில் காண்டாக்ட் பண்ணி அப்புறமும் அந்த இருக்கக்கூடிய இடத்துக்கு ரீச் பண்ணுறதுல ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நாளும் பேரண்ட் பயப்படுறாங்க. பையனை வந்து ஒரு 25 வயசு பையன் போனால் ஒன்றும் பதிலே இல்லை, உடம்பு வேறு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. எவ்ரிடே அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும். அப்புறம் மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி எவ்ரிடே அங்கே காண்டாக்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய என்னோட ஃபாரின் சர்வீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி அங்கே இருக்க லோக்கல் ஆஃபீஸர்ஸ்கிட்ட பிடிச்சி தென் அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய தமிழ் டயஸ்போரா அவங்கள காண்டாக்ட் பண்ணி அப்புறம் ஒரு வழியாக வந்து அதெல்லாம் அவரை ட்ரேஸ் பண்ணி மறுபடியும் அவரை இந்தியாவுக்கு கொண்டு வந்தோம். இதில் பேசிக்காக நான் அவர்கிட்ட சில எனக்கு வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, சில அடிப்படை தகவல்கள் கூட எப்படி அந்த பையனுக்கு தெரியாமல் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஏன் எப்படி போய் பண்ணணும், இதெல்லாம் எவ்வளவோ நமக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுமே இந்த விழிப்புணர்வு போகாமல் இருக்கா, அல்லது பசங்க பொண்ணுங்க இதை தெரிஞ்சுக்காம இருக்காங்களா அப்படின்ற கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் எடுத்து பார்த்தா இன்னும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது.
நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இது வரைக்கும் அப்பா அம்மா நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் கூட நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை கிடைக்காது. தெரிஞ்சே தப்பு பண்ணால் கூட, சின்ன பிள்ளை 18 வயசுக்கு கம்மியாக இருந்தாலே நீங்கள் வந்து ஒரு சட்டத்தின் பார்வையில் வந்து சிறுவர் சிறுமி தான். 18 வயசு முடிஞ்சிட்டாலே நீங்கள் வந்து சட்டத்தின் பார்வையில் அடல்ட்டு. நீங்கள் எந்த ஒன்று பண்ணாலும் நீங்கள் தான் you are responsible for what you are doing. So இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் எதுக்கு அப்படின்னா ஒரே ஒரு லைனில் சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு 10 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னா, எனக்கு அப்போ இது தெரிஞ்சிருந்தா இதை நான் பண்ணியிருக்க மாட்டேன். வால்டேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகழ்பெற்ற தத்துவ ஞானி. இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தியை கொண்டு ஒரு வேலையை செய்யணும். ரெண்டு பக்கமும் ஷார்ப் எட்ஜில் இருக்கக்கூடிய ஒரு கத்தியை வச்சு ஒரு ஆப்பிளை கட் பண்றோம் அப்படின்னா ரொம்ப அழுத்தி பிடிச்சா இந்த பக்கம் இருக்க விரல் வந்து கட் ஆயிடும். பயந்துட்டே பிடிக்காமையே இருந்தனால ஆப்பிளை கட் பண்ண முடியாது. ஸோ அந்த பேலன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அழுத்தியும் பிடிக்கணும், ஆப்பிளை கட் பண்ற அளவுக்கு பிடிக்கணும். ரொம்ப பிடிச்சா நமக்கு வந்து இன்ஜுரி ஆயிடும். இந்த பேலன்சிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க சோசியல் மீடியாவை எப்படி கவனமா பயன்படுத்துறது, பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை பர்சனல் ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் ஷேர் பண்றப்ப என்னென்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதுல இருந்து நீங்க வந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. எப்போதும் உங்களுடைய சேஃப்டியை நீங்க கவனமா பார்க்கணும். இதற்கு என்னென்ன மாதிரியான சட்டங்கள் இருக்கு, என்னென்ன மாதிரியான, நீ கூட நான் இதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய இனோவேஷன் கிளப்ல இருந்து நிறைய மாடர்ன் இனோவேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நிறையா நல்லா இருந்தது. அதில் ஒரு இது வந்து ஒரு எமர்ஜென்சி ட்ரோன். எங்கேயாவது ஒரு விமன் ஒரு டிஸ்ட்ரெஸ்ல இருக்காங்கன்னா அவங்க மொபைலில் வந்து அதை அந்த ஆப்பில் வந்து அவங்க அந்த இது சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய நியரஸ்ட் ட்ரோன் வந்து அவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு போயிடும். அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷனில் போய் ஸ்டார்ட் டேக்கிங் வீடியோஸ். யாராவது அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ஒரு அன்சேஃபான இடத்துல இருக்காங்கன்னா அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. இது மாதிரி நிறைய இருக்கு. காவலன் எஸ்ஓஎஸ் ஆப் முக்கியம். ஏன் இந்த நிகழ்ச்சி காலேஜில் சொல்லித் தரணும், ஏன் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான டைம்? நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றக்கூடிய பல மனிதர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, லாங் டைம்ல நீண்ட காலத்தில் வெற்றி பெறக்கூடிய பல மனிதர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் கேரக்டர் இருக்கு. அது அவங்களுடைய 25 வயதிற்குள் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை யார் மிக கவனமாக தீர்மானிக்கிறார்களோ அவர்கள் அடுத்து வரக்கூடிய 50 ஆண்டுகள் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார்கள். ஆவரேஜா ஒரு 75 வருஷம் வாழ்றோம் அப்படின்னா, குறிப்பா இந்த 18 வயசுல இருந்து 25 வயசு இருக்கக்கூடிய 7 ஆண்டுகள், இப்பதான் ஒரு 4 வருஷம் காலேஜ் போகும், 3 வருஷம் காலேஜ் போகும், அதுக்கப்புறம் ஒரு 3ல இருந்து 4 வருஷம் நீங்க உங்களுடைய ஃபார்மேட்டிவ் இயர்ஸ், நீங்க என்ன பண்ண போறீங்க? நாளைக்கு நீங்க வந்து ஒரு ஆண்டர்பிரனர் ஆக போறீங்களா, ஒரு எக்ஸாம் எழுதி ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போக போறீங்களா, இல்லை ஹையர் ஸ்டடீஸ் பண்ணிட்டு ஒரு ரிசர்ச் ஸ்காலர் ஆக போறீங்களா, என்ன பண்ண போறீங்க? அந்த இது இந்த 25 அப்ப அதுக்கப்புறம் பண்ண முடியாத எக்ஸாம்பிள் சொல்லுவோம், பண்ண முடியும், பட் பர்சன்டேஜ் கம்மி. Please go by data. 25 வயசுக்கு அப்புறம் சக்சஸ்ஃபுல்லா யாராவது ஒருத்தர் ரேண்டமா காட்டுவோம், இருப்பாங்க. ஏன் 55 வயசுல கூட காட்டுவாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. ஓகே.